நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
2ல பேசலாம். Bye. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். வீரதீர சூரன் பாகம் 2ஓட audio launch and trailer event நடந்துகிட்ருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஐ மீன், இந்த படம் மார்ச் 27 ரிலீஸ் ஆகுது. தமிழ், தெலுங்கு, வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டில் பங்கேற்றுக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. Thank you, thank you so much. இல்லை, இது வந்து ஒரு இதுக்கு முன்னாடி ப்ரீக்வல் வரும். அதாவது முற்றும் இந்த கதை தொடராது, இதுக்கு முன்னாடி கதை இருக்குது. அதனால மதுரை ஸ்லாங். ஓகே, நன்றி. Thank you, thank you.
பத்திரிகை நண்பர்களுக்கு மாலை வணக்கம். இன்னைக்கு வந்து வேல்டெக் யூனிவர்சிட்டியில் ஒரு கிராண்ட் ஈவெண்ட், வீரதீர சுராவோட pre release event. March 27 படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் மக்களுக்கு. ஸோ தொடர்ந்து வெற்றியை கொடுத்துட்டு வந்துட்டு நீங்கள் இந்த படத்துக்கும் பெரிய ஆதரவு தந்து வெற்றி கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மீதியெல்லாம் ஈவெண்ட்டில் பேசுவோம். Thank you so much. அதான் சொல்லிகிட்டே இருந்தேன்ல, கில்லர் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் எல்லாம் அப்டேட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஓகே, ஏதோ நல்ல விஷயங்கள் நடக்குது. இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம ஒழுங்காக உழைப்போம். இறைவன் உழைப்புக்கு பலன் கொடுப்பான். மக்களோட ஆதரவு, உங்களோட சப்போர்ட் எல்லாமே இருக்குது. ஸோ டெஃபினட்டாக அந்த வெற்றி வரிசையில் இதுவும் வீரதீர சுறாவும் ஒரு நல்ல வெற்றி பயணமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நியூ டு பார்க்கலாம், அது அப்புறம் பார்க்கலாம். மீதியெல்லாம் உள்ளே பேசலாம். Okay, thank you, thank you so much.
நான் நடுவில் தெலுங்கு தமிழ் மிக்ஸ் பண்ணி சொல்லுவேன், தப்பாக நினைக்காது. ஸோ வீரதீர சூரன் அருண் சார் வந்து எனக்கு செலக்ட் பண்ணிட்டாரு, விக்ரம் சார் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு. இதில் நான் மெயின் வேலைனா பண்ணுறேன். சூப்பராக வந்துச்சு படம். தமிழ் மக்களுக்கு, தமிழ் சாம்பிரதாయానికి, தமிழ் సినిమా పరిశ్రమకి శిరస్సు వంచి పాదాభివందనం చేస్తున్నాం. నా థర్డ్ సినిమాయే புதுப்பேட்டை. அதில் வந்து நான் அடையார் மூர்த்தி கேரக்டர், அப்போ செல்வராகவன் சார் டைரக்டரு. அப்புறம் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நான் தெலுங்குல பிஸி ஆகிட்டேன். திரும்பி சந்தானம் சார் என்னை கூப்பிட்டு பாரிஸ் ஜெயராஜன் ஒரு படம்ல அவனை ஃபாதர் கேரக்டர் நடித்தேன். அப்புறம் நெல்சன் சார் பீஸ்டில் ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. அப்புறம் தி பிளடி பெக்கர். ஸோ நான் வந்து 9th வரைக்கும் கேசரி ஸ்கூலில் தான் படித்தேன். என் சித்தப்பா இங்கே Adyar Kotturpuram garden, native of Adyar. So Tamil అంటే నాకు బాగా ఇష్టం. సో இந்த படத்தை ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். சூப்பராக வந்துச்சு படம். விக்ரம் சாருக்கு ஒரு பெரிய ஹிட்டு, அப்புறம் அருண் சாருக்கு ஒரு பெரிய hit. So Tamil press, Tamil audience అందరూ నన్ను కూడా విలన్గా ఎంకరేజ్ చేస్తారని మనస్ఫూర్తిగా అందరికీ నమస్కారం. Thank you, thank you, thank you.
Byte கொடுத்துருவா. So Veeradheera Sooran audio launch வந்திருக்கோம். தங்கலானுக்கு அப்புறம் விக்ரம் சார் கூட தெய்வ திருமகள், தாண்டவம், தங்கலான், அப்புறம் வீரதீர சூரன். ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம். ஒரு ஸ்கிரிப்டாக எப்படி சொல்றது, ஒரு டார்க்கான ஒரு ஆக்ஷன் ஃபிலிம். எனக்கு வந்து ஒரு அசூரன் மாதிரி ஒரு ஜானரில் வந்து ஒரு படம். ஸோ செம்மையாக அமைஞ்சிருக்கு. படமாகவும் ரொம்ப த்ரில்லிங்காக ஒரு என்கேஜிங்கான ஃபிலிம். டைரக்டர் வந்து சித்தா படத்துக்கு அப்புறம் பண்ணியிருக்காரு, சேதுபதி சித்தா பண்ண டைரக்டர். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவர் கூட, விக்ரம் சார் கூட தொடர்ந்து காம்பினேஷன். அவங்க ஷிபு அவங்க கம்பெனியோட ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோம். படமாக நல்லா வந்திருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப டார்க்காக ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஒரு இவால்விங்கான ஸ்கோராக இருக்கும். அதாவது ஒரு ட்ராமாட்டிக்காக இல்லாமல் இப்போ ஒரு ஒரு பிட்டுமே லென்த்தி பிட்ஸாக பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். பாப்போம். ஆமாம் ஆமாம், டெஃபினட்டாக பண்ணுவோம், டெஃபினட்டாக பண்ணுவோம். எல்லாருக்குமே தான். Thank you, thank you, thank you. Hello, thank you.
Thank you. Thank you. Thank you very much. I love you. நன்றி. மதுரை பாஷை. எல்லாருக்கும் வணக்கம். என்ன சொல்றதுங்க, எல்லா ஆடியோ ஃபங்க்ஷனும் பேசினது தான், சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் ஹாய். வீரதீர சூரன் பாருங்க. இதான் பார்ட் 2மா, பார்ட் 1 வரும் அடுத்தது. Okay, thank you very much. Love you. பார்க்க
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் Captain News இல் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.